வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே, இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற ஒரு கதை திரைப்படத்துறை தொடர்புடைய கதையாக மலர்ந்திருக்கிறது. உதவி இயக்குனர். கதையினுடைய தலைப்பு உதவி இயக்குனர். இந்த கதையினை எழுதியிருப்பவர் திரு திருவாரூர் பாபு அவர்கள். பொதுவாக சினிமா துறையில் சில படங்கள் வெளியாகும், பல படங்கள் வெளியாகும், சில படங்கள் வெற்றி பெறும், பெரும்பான்மையான படங்கள் வெற்றி பெறாமல் போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அப்படியே அந்த படம் வெற்றி அடைந்தாலும் பெயர் கிடைப்பது என்னவோ இயக்குனருக்காக இருக்கும். ஆனால் அந்த படத்தினுடைய உருவாக்கத்தில் மிக முக்கியமான பங்களிப்பை துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் செய்திருப்பார்கள். அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறி. அவர்களுடைய நேரம் நல்லதாக இருந்தால் பிறகு ஏதாவது ஒரு நல்ல தயாரிப்பாளருடைய அறிமுகம் கிடைத்து அவர்கள் அறிமுகமானால் உண்டு. சரி, இப்படிப்பட்ட பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி உதவி இயக்குநர்கள் காசுக்கு சிரமப்பட்டு கொண்டு வாழ்க்கையை ஓட்டவே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு கோடம்பாக்கத்திலே சுற்றி கொண்டு இருக்கிறார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்று. இப்பொழுது இந்த கதைக்குள் நேரடியாக சென்று பார்ப்போம் நேயர்களே. உதவி இயக்குனர் திரு திருவாரூர் பாபு அவர்கள். மழை அடித்து கொண்டு கொட்டியது. டிரைவின் ஹோட்டல் வெறிச்சோடத் தொடங்கியது. பார்த்திபன் மர நிழலில் ஒதுங்கியபடி உள்ளே வரும் கார்களின் நம்பர் பிளேட்டுகளை பார்த்து கொண்டே இருந்தான். அவன் எதிர்பார்த்திருந்த தயாரிப்பாளர் ஹுண்டாய் அசன்ட் காரில் வருவதாய் கூறியிருந்தார். அந்த வகையான கார்கள் வந்தால் உற்று பார்த்தான். மழை நீரின் அடர்த்தியில் எண்கள் மறைந்தன. 2 மணிக்கு இன்னும் 10 நிமிடங்கள் பாக்கியிருந்தன. வானம் இருட்டிக்கொண்டு முன்னிரவு தோற்றம் தந்து கொண்டிருந்தது. கீழ்வானத்திலே இடியும் மின்னலுமாய் இருந்தது. ப்ரொடியூசர் வர்றதுக்கு முன்னாடி அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிடலாமா என்று யோசித்தான். அவனுடைய செல்ஃபோனில் அவுட்கோயிங் போகாது. பணம் இல்லாததால் கார்டு போட முடியவில்லை. இன்கமிங் மட்டும் வந்து கொண்டிருந்தது. அதுவும் இன்னும் 2 தினங்களுக்குத்தான். வருமானத்துக்கு வழியில்லாத அவனது உதவி இயக்குனர் வாழ்க்கை இன்கமிங்கிற்கும் அவுட் கோயிங்கிற்கும் இடையே ஊசலாடி கொண்டிருந்தது. அவனுக்கு வேதனையாக இருந்தது. இப்பொழுது பேண்ட் பாக்கெட்டை தொட்டு பார்த்தான். சில்லறை காசுகள் தென்பட்டன. 20 ரூபாய் கரைந்து பைசாக்களாக இருந்தன. 2 மணிக்குள் டிரைவிங் ஹோட்டலை அடைந்து விட வேண்டும் என்பதால் அவசர அவசரமாக கோடம்பாக்கம் வரை பேருந்தில் வந்து பிறகு ஆட்டோ பிடித்து 50 ரூபாய் கேட்டவனிடம் பேரம் பேசி 20 ரூபாய்க்கு முடித்து டிரைவின் ஹோட்டல் வந்து இறங்கிவிட்டான். நீ வேணா பாரேன், இந்த ப்ரொடியூசரு கண்டிப்பாக கதையை நிச்சயம் ஓகே பண்ணிடுவார். திரும்ப வந்தோடனே கடன் வாங்கி நீ எங்களுக்கு ட்ரீட் தரப்போகிற என்று அரை நண்பர்கள் கூறியது அவனுக்கு நினைவில் வந்தது.
சில்லறையை எடுத்துக்கொண்டு டெலஃபோனை நோக்கி சென்றான். நம்பர் போட்டான். அண்ணன் தான் ஃபோனை எடுத்தார். பார்த்தி, எப்படி இருக்கே? நல்லா இருக்கண்ணே. அம்மா அவங்ககிட்ட பேச சொன்னிச்சுடா. ஒரத்த நாட்டிலேருந்து உனக்கு ஒரு வரன் வந்திருக்கு. பொண்ணு வந்து எம்காம் படிச்சிருக்கு, பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்குதான். உன் ஃபோட்டோ அனுப்பிச்சி வச்சோம், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, வசதியானவங்களாம் தெரியுறாங்க, சினிமாக்காரனாக இருந்தாலும் ஓகேங்கிறாங்கப்பா, பார்த்துருவோமா? பார்த்திபனுக்கு இப்பொழுது சிரிப்பு வந்தது, சிறிது கோபமும் வந்தது. யாரை கேட்டுட்டு ஃபோட்டோலாம் பறிச்சு வைக்கிறாங்க அவங்க என்று கொஞ்சம் எரிச்சலானான். இருந்தாலும் எதையும் வெளிக்காட்டாமல் பேச ஆரம்பித்தான். முதல்ல டைரக்டர் ஆகிடுறேன், அப்புறமா பொண்ணு பார்க்கலாம். கோபத்தை வெளிக்காட்டாமல் பேசினான். நல்லா இருக்கப்பவே அம்மா உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்தணுன்னு அம்மா ஆசைப்படுதுடா, அப்பாவுக்கும் அதான் எண்ணம். முதல்ல கல்யாணத்தை முடிச்சிருவோமே. சோத்தை யார் போடுவா? உதடு வரை வந்துவிட்ட வார்த்தையை பிடித்து இழுத்து உள்ளே போட்டான். அவர்களுக்கு தெரியாது, உதவி இயக்குனர் வாழ்க்கையை விவரித்து புரிய வைக்க முடியாது. அவர்களுக்கு மட்டுமல்ல, சினிமா தெரியாதவர்களுக்கு உதவி இயக்குனர் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களை அவ்வளவு சுலபமாய் புரிய வைக்க முடியாது. சினிமாவில் இருக்கிறேன், ஏதோ சம்பாதிக்கிறேன், விரைவில் இயக்குனர் ஆவேன், கார், பங்களா, பணம், வசதி இத்தியாதி இந்த நினைவில்தான் அவர்கள் இருக்கிறார்கள். நண்பர்கள் உதவியுடன் வாழ்க்கை நாட்டு படகு போல் அசைந்து கொண்டிருப்பது அவர்களுக்கு தெரியாது. ஆகவே அந்த கனவை கலைக்க வேண்டாம் என்று நினைத்தவன், அண்ணே இப்போ ஒரு ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த இடம் நிச்சயமாக ஓகே ஆகிடும்னு நினைக்கிறேன், சாயங்காலமாக ஃபோன் பண்ணுறேண்ணே என்று லைனை கட் செய்தான். 3 ரூபாய் பணத்தை எடுத்து நீட்டினான். பேண்ட் பை வெறுமையை உணர்த்தியது. கதை கேட்கப் போகும் தயாரிப்பாளர் நிச்சயமாக வடபழனி ஏரியாவை கிராஸ் செய்துதான் போவார். அவரோடு திரும்பி விடலாம் என்ற எண்ணத்துடன் கார் பார்க்கிங் நோக்கி வந்தான். அவன் எதிர்பார்த்து காத்திருந்த நம்பர் கொண்ட தயாரிப்பாளரின் ஹூண்டாய் அக்சன்ட் கார் நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்தது. மழை அடித்து கொண்டு ஊற்ற பார்த்திபன் காரை நோக்கி ஓடினான். ஜன்னல் கண்ணாடியில் அவனை உணர்ந்த தயாரிப்பாளர் கார் கதவை சிறிது திறந்து, பார்த்திபன் என்றார். ஆமாம் சார், உள்ள வாங்க என்றார். கார் தளம் நனைந்து விடாமல் இருப்பதற்காக பேண்டை செருப்பை உதறிவிட்டு உள்ளே கால் வைத்தான். 10 நிமிஷம் லேட் இல்லை என்றார். அரை மணி சார் என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டான். யார்கிட்ட வேலை பார்த்தீங்க? சரண் சார்கிட்ட வேலை பார்த்தேன் சார். ஆஹா, எத்தனை படம் பண்ணியிருக்கீங்க சார்? 3 படம் பண்ணியிருக்கேன் சார்.
கார் கண்ணாடியை திறந்தார். பேரர் தயிர் வடை நீட்டினார். சாப்பிட்டீங்களா தம்பி நீங்கள் என்று ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. பொறுமையாக சாப்பிட்டார். பார்த்திபன் வெளியே பொழிந்து கொண்டிருந்த மழையை வேடிக்கை பார்த்தான். PRO ஒருவர் மூலமாக திடுமென வந்த வாய்ப்பு இது. பிளேட்டை வெளியே வைத்தார். வாயை துடைத்து கொண்டார். தண்ணீர் எடுத்து குடித்தார். அவனை சில வினாடிகள் பார்த்துவிட்டு கேட்டார், தம்பி மழை நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, மழைக்கு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஒரு பெக் ரம்னா சாப்பிட்றீங்களா என்றபடி டேஷ்போர்டை திறந்தார். பார்த்திபன் இப்பொழுது டென்ஷன் ஆனான். ஆத்திரத்தை அடக்கி கொண்டு, சாரி சார், பழக்கம் இல்லை என்றான். <laughs> எனக்காக சொல்லாதீங்க, சினிமாவில் இதெல்லாம் சகஜம், எல்லாம் தெரியும் எனக்கு. நான் யூஸ்வலான சினிமா சாமி கிடையாது சார். நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் சார், ரொம்ப உயரத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். மற்ற ஆளுங்க மாதிரி நான் கிடையாது சார். அவனை உற்று பார்த்தபடி பாட்டிலை டேஷ்போர்டில் வைத்தார். சட்டை பாக்கெட்டிலிருந்து சிகரெட் பாக்கெட் எடுத்தார். சிகரெட்? இல்லை சார், சாரி, பழக்கம் இல்லை. அவனை பார்த்து சிரித்தார். தம்பி, இந்த பாசாங்கள்லாம் எனக்கு பிடிக்காது. கதை பிடிச்சி போய் நாளைக்கு நீங்கள் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் தம்மு உம்மு அடிக்கிறத பார்த்தேன்னு வச்சுங்க, ரொம்ப டென்ஷன் ஆகிடுவேன். சார், நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் அந்த மாதிரியான ஆள் கிடையாது சார், பார்த்திபன் உறுதியான குரலில் சொன்னான். ஓ, ஓகே ஓகே என்று பாக்கெட்டை திரும்ப பையில் வைத்து கொண்டார். கதையை ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சொல்லிட முடியுமா? அவனை உற்று பார்த்தபடி கேட்டார். முழு கதையையும் சொல்வதற்கு குறைந்தது 1.5 மணி நேரமாவது தேவை. அரை மணி நேரத்தில் எப்படி? இருந்தாலும் இதை போன்ற நிர்பந்தங்களுக்கு ஏற்றது போல் சுருக்கமான இன்னொரு வெர்ஷன் ஒன்றை வைத்திருந்தான். அதை விவரிக்க முடிவு செய்தான். ஒன்லைன் பேப்பரை சீட்டில் விரித்து வைத்து கொண்டான். தயாரிப்பாளர் வசதியாக சீட்டில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு ஏசியை குறைத்து வைத்து கொண்டார். பிள்ளையாரை மனதில் நினைத்தபடி கதை சுருக்கத்தை சொல்லத் தொடங்கினான். ஓரிரு நிமிடங்கள் நகர்ந்திருக்கும். ஹீரோ அறிமுகம் முடிந்து கதைக்குள் போன அந்த வினாடியில் தயாரிப்பாளர் கொட்டாவி விட்டார். பார்த்திக்கு சட்டென உள்ளுக்குள் ஏதோ ஒன்று உடைந்தது. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் கதையை தொடர்ந்தான். சில வினாடிகள் கதையை விவரித்திருப்பான். அவர் இமை மூடுவதை உணர்ந்தான். என்னது இது, தூங்குறாரா? சட்டென சொல்வதை நிறுத்தினான். கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க என்றார். மறுபடியும் சொல்லத் தொடங்கினான். 2 நிமிடங்கள் சென்றிருக்கும். இப்பொழுது மீண்டும் இமை மூடல். பார்த்திபனுக்கு தெளிவாக புரிந்தது, தூங்குகிறார். அடுத்த வினாடி அவனுக்குள் எரிச்சல் மண்டியது. இவருக்கு ஏன் கதை சொல்லணும் என்பது போன்ற ஒரு எண்ணம் எழுந்தது. ஏதோ ஒரு தூணுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு கதை சொல்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது.
ஹீரோ அந்த சமயத்தில் விட்டார் பாருங்க ஒரு பஞ்ச் என்றபடி சீட்டில் ஓங்கி குத்தினான் பார்த்திபன். பட்டென முழித்து கொண்டு அவசரமாக தலையை ஆட்டியவர் இமைகளை நன்றாக விரித்து நான் தூங்கலை என்பது போல் பாவனை செய்தார். பார்த்திபன் மீண்டும் தொடர்ந்தான். ஒரு சில நிமிடங்கள் கதையை சொல்லியிருப்பான். இப்பொழுது மெலிதாக குரட்டை விட்டார். பார்த்திபன் மனதுக்குள் மீண்டும் உடைந்தான். 4 நாட்களாக மனதிற்குள் கதையை ஓடவிட்டு தொண்டை வரல பார்க்கில் வைத்து கொண்டு 4 நண்பர்களிடத்தில் கதையை கோர்வையாக சொல்ல பழகி சாலையில் செல்லும்போதெல்லாம் கதையை மனதுக்குள் முணுமுணுத்து கொண்டு நடந்து இரவு முழுவதும் இந்த இடம் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக முடிஞ்சிடும், 8 வருஷ போராட்டம், பலன் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு காத்திருந்து கொட்டுகின்ற மழையையும் புயல் எச்சரிக்கையும் பொருட்படுத்தாமல் புறப்பட்டு வந்தால் கதை கேட்கும் ப்ரொடியூசர் இப்படி தூங்குகிறாரே. இடி இடிக்க திடீரென விழித்து கொண்டார். சாரி, ராத்திரி முழுக்க ஜேர்னி பண்ண அசதி, கொஞ்சம் கட்டாசந்துட்டேன், கேட்டுட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க சொல்லுங்க என்றார். நம்பிக்கை இழக்காமல் மிச்ச கதையையும் உற்சாகமாக சொல்லி முடித்தான். சென்ட்ரல் த்ரெட்டு நல்லா இருக்குது தம்பி, ஆனால் அந்த ஃபீலிங் மிஸ் ஆன மாதிரி தோணுது. சமூகம் சம்மந்தப்பட்ட மேட்டர் ஏதாவது கதையில் மிக்ஸ் ஆகியிருந்தால் நல்லாயிருக்கும். இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத வந்து மனசுக்குள்ளே அப்படி ஓட்டி பார்த்துட்டு நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஓகே சார், எப்போ கூப்பிட்டாலும் வர்றேன் சார் என்றபடி விஷ் செய்தான். அது அவனுக்கு புதிதல்ல. இதுபோல் நிறைய சம்பிரதாய வார்த்தைகளை கேட்டாயிற்று. ஆனால் இப்படி ஒரு தயாரிப்பாளர் தயிர் வடை சாப்பிட்டு விட்டு கதை சொல்ல தொடங்கியதும் தூங்கியது முற்றிலும் புதிது. இது போன்ற தயாரிப்பாளர்களை நறுக்கென ஒரு 4 வார்த்தை கேட்டுவிட்டு எழுந்து வந்துவிடும் உதவி இயக்குநர்கள் கூட உண்டு. ஆனால் அந்த அணுகுமுறையில் பார்த்திபனுக்கு உடன்பாடு இல்லை. பொறுப்பு, சகிப்புத்தன்மை இவை இரண்டும் சினிமா முயற்சியில் மிக மிக அவசியம் என்ற கொள்கையுடையவன். கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு கதை கேட்டுக்கொண்டே தூங்கும் தயாரிப்பாளர்கள், பொழுது போகாமல் 4 பேரை கூட்டி வைத்துக்கொண்டு கதை கேட்கும் தயாரிப்பாளர்கள், நல்ல சீன்களை சுடுவதற்காகவே சில இயக்குநர்களை கூப்பிட்டு கதை கேட்பவர்கள், இப்படி தமிழ் சினிமாவின் தரத்தை உயர்த்துவதற்காக சொந்த ஊரில் இருந்த சொத்துக்களை விற்றுக்கொண்டு சென்னையில் அலுவலகம் அமைத்து கொண்டு கலைச்சேவை புரிய துடிக்கும் நிறைய பேரை பார்த்திபன் பார்த்து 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 அலுத்து போய்விட்டான். அதே நேரம் நம்பிக்கை இழக்கக்கூடாது. இயக்குனர் கனவில் அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஜெயிப்பதற்கான ஆதாரமே தன்னம்பிக்கையும் மன உறுதியும் தான் என்ற எண்ணமும் உடையவன். மழை கொட்டி கொண்டிருந்தது. கையில் இருந்த ஒன்லைன் அடங்கிய ஸ்கிரிப்ட் பேப்பரை நெஞ்சோடு அணைத்து கொண்டான்.
இப்போது எப்படி திரும்பி போகிறது? ஒரே வழி ராஜநடை தான். 10 காசு கூட கையில் காசு இல்லை. புயல் எச்சரிக்கை காரணமாக மக்கள் நடமாட்டம் சாலையில் மிகவும் குறைந்திருந்தது. வெறிச்சோடி கிடந்தது. ஹோட்டலை விட்டு வெளியே வந்தான். நனைந்து கொண்டே நடந்தான். சிறிது தூரம் வந்ததும் தான் ஸ்கிரிப்ட் பேப்பர் நனைந்து விடக்கூடிய ஆபத்தில் இருப்பதை உணர்ந்தான். கீழே ஏதாவது பாலித்தீன் பேப்பர் கிடக்கிறதா என்று பார்த்தபோது அந்த பேருந்து நிறுத்தத்திற்குள் மழைக்கு ஒதுங்கியிருந்த அவனை கவனித்தான். கையிலே பிளாஸ்டிக் பேக். அவனை நெருங்கினான். சார், ஒரு சின்னதாக ஒரு பாலித்தீன் கவர் கிடைக்குமா? அவன் பேக்கை விரிக்க உள்ளே ஏராளமான சீடிக்கள். ஓ, இவன் சாலையோர திருட்டு விசிடி வியாபாரியா? கவரை கொடுத்தவன், சார் லேட்டஸ்ட் ரிலீஸ் படம் வரைக்கும் இருக்குது, 20 ரூபா தான், வேணுமா என்றபடி கத்தை சீடிக்களை வெளியில் எடுத்தான். பார்த்திபனுக்கு சுல்லென கோபம் வந்தது. சிறிது நேரத்துக்கு முன் தூங்கிய தயாரிப்பாளரின் லேட்டஸ்ட் படத்தின் திருட்டு விசிடி கூட இப்பொழுது இவன் கையில் இருக்கிறது. மோசமான கதையம்சம் உள்ள அந்த படங்கள், அருமையான சமூக பிரச்சனையை உள்ளடக்கிய கதையம்சம் கொண்ட படங்கள் எல்லாமே அவனிடம் இருக்கிறது. யோசித்த போது சற்று முன் சந்தித்த தயாரிப்பாளருக்கும் திருட்டு விசிடி விற்பவனுக்கும் இடையே ஒருவித ஒற்றுமை இருப்பதை இவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் உதவி இயக்குனரின் உழைப்பை புரிந்து கொள்ளாமல் கதை கேட்டபடி தூங்கினார். இவன் கோடி கோடியாய் பணத்தை கொட்டி படம் எடுக்கும் தயாரிப்பாளரின் கஷ்டத்தை உணராமல் உழைப்பை திருடிக் கொண்டிருக்கிறான். இருவருமே தனிமனித ஒழுக்க நெறிகளை பின்பற்றாதவர்கள். ஸ்கிரிப்ட் பேப்பரை கவர் செய்யும் போது பேப்பரில் இருந்த படத்தின் டைட்டில், டிசைன் இவற்றை பார்த்து அந்த பையன், சாரு சினிமாவா என்றான். ஆமாப்பா. என்னவா இருக்கீங்க? Assistant director. நல்ல படமாக எடுங்க தலைவா, லேட்டஸ்ட்டாக வந்த 10 படம் சரியாக போகல, ஹெவி லாஸு அப்படின்னா. பார்த்திபன் உள்ளுக்குள் சிரித்து கொண்டான். மழை வழுக்க ஒதுங்கி நின்றான். மழை குறைந்ததும் நடக்கலாம் என்று எண்ணினான். கையில் இருந்த செல்பேசி சப்தம் எழுப்பியது. எடுத்து பார்த்தான். அண்ணன், என்னப்பா கதை சொல்லிட்டியா, ஓகேவா? ஆர்வமாக கேட்டார். ஒன்றும் இல்லைண்ணே, பாதி கதை சொல்லியிருக்கேன், மீதியை வந்து நாளைக்கு சொல்லணும். உனக்கு நேரம் நல்லா இருக்குப்பா, ஜோசியரை பார்த்தேன், கவலைப்படாத, பொண்ணு பார்க்குற மேட்ரு நாளைக்கு சொல்கிறேண்ணே என்றான். பார்த்திபன் தயாரிப்பாளர் திரும்ப அழைப்பாரா? மனசுக்குள் ஆயாசம் படர்வதை உணர்ந்தான். மழை மேலும் வலுப்பெற்றது. அதை பொருட்படுத்தாமல் பார்த்திபன் தனது அறை நோக்கி வேகமாக நடக்கத் தொடங்கினான். அதே நேரம் தயாரிப்பாளரின் ஹூண்டாய் கார் டிரைவின் ஹோட்டலிலேயே நின்று கொண்டிருந்தது. யோசித்தபடியே அமர்ந்திருந்தார் அவர். மழையில் நனைந்து கொண்டு நடந்த பார்த்திபனின் முகம் அவர் மனதில் நிழலாடியது. அவர் செல்பேசியில் நம்பர் போட்டார். மறுமுனையில் அவரது ஆத்ம நம்பர்.
ஆறுமுகம், நான் பழனி பேசுகிறேன். நீ சொன்ன பையனை பார்த்தேன். பையன் நல்லா தங்கமான பையன்ப்பா. சினிமாக்காரன்னா கூட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுப்பா. ஜெயிக்கணுங்கிற வெறியில் நல்லா அலையிறான். அதோட அவன் பொறுமையை ரொம்பவே டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். பையன் டென்ஷன் ஆகவே இல்லை. நீ செல்லமாக வளர்த்த பொண்ணை நிச்சயமாக முகம் கோணாமல் வச்சுப்பான்ப்பா. நல்ல கதைப்பா. அவனை டைரக்டர் ஆக்கிறது என் பொறுப்பு, நீ ஒன்றும் கவலைப்படாத என்றார் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, இந்த உதவி இயக்குனர் நல்ல ஒரு இயக்குனராக உயர்வதற்கான, திருமணமாவதற்கான வாய்ப்பு கிட்டே நெருங்குகிறது என்பது போல இந்த கதை நிறைவு பெறுகிறது. மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.